ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் கம் கணபதையே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினமும் ஒரு நாமாவளியை சிந்திச்சுன்றோம். இன்றைய தினம் முந்நூற்றி எழுபத்தி ஆறாவது நாமாவளியாக ஓம் ஸ்தோத்ராய நமஹ. இந்த நாமாவளி முருகனை ஸ்தோத்திர ரூபமாய் இருப்பவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. இறைவனை ஒவ்வொரு ஸ்தோத்திர பிரியராக, ஸ்தோத்திரத்தின் வடிவமாக, அதனுடைய ரூபமாக இருக்கார் அப்படின்லாம் ஒரு நாமாவளி அழகாக வர்ணிக்கிறது. இறைவன் எல்லா வடிவமாக இருக்கார். அந்த இறைவனுடைய பாமாலை ஸ்தோத்திரங்கள் பண்ணும் பொழுது அந்த வடிவமாகவே இறைவன் அருளாளர்கள் திருவாக்கிலிருந்து வெளிப்படுறாராம். அதனால்தான் வேத மந்திர ஸ்வரூபா நமோ நமஹான்னு வேத மந்திர வடிவமாக இருக்க மாதிரி இந்த ஸ்தோத்திரத்திலையும் இறைவனே வெளிப்படுறார். பாம்பன் சுவாமிகள் முருகப்பெருமான் மேலே ஆறாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி ஆறு பாடல்கள் பாடியிருக்கார். அப்போ இறைவன் மீது அந்த ஸ்தோத்திரத்தை சொல்ல சொல்ல நமக்கு எல்லா பாக்கியமும் கிடைக்கும். அப்போ அதுவே இறைவன் மந்திரமாக இருக்குது, மந்திர ஔஷதமாக நமக்கு அடியாளர்களுடைய திருவாக்கிலிருந்து நமக்கு கிடைச்சிருக்கு. அதனால தான் சுவாமியினுடைய திருவடி எங்கெல்லாம் பட்டது அப்படின்னு கந்தர் அலங்காரத்தில் அழகாக சொல்லுவார். சுவாமியினுடைய திருவடி எப்பேற்பட்டது, மாலைநாதி தேவர்களால் பார்க்க முடியாத திருவடி. அப்பேற்பட்ட அந்த குமார பரமேஸ்வரனுடைய திருவடி எங்கெல்லாம் படுது அப்படின்றத ஒரு பாடலில் சொல்லுவார். தாவடி ஓட்டும் மயிலிலும் தே தேவர் தலையிலும் பாவடி ஏட்டிலும் பட்டதன்றோ படி மாவலிபால் மூவடி ஏட்டு அன்று மூதண்ட கூட முகடு முட்ட சேவடி நீட்டும் பெருமான் மருகன் தன் சிற்றடியே. அதாவது முருகப்பெருமானுடைய திருவடி மயிலில் படுதான். மயில் வாகனம்ன்றது அசுரன். அப்போ சுவாமியினுடைய திருவடி பட்டவனே அசுர சக்தி போய் ஞான சக்தியாக மாறிடுது. அப்போ அவர் அந்த மயில் மேலே சுவாமியினுடைய திருவடி பட்டு தான். அடுத்தது தேவர் தலையில் பட்டு தான். அப்போ தேவர்கள்லாம் வெற்றி கொண்டவொடனே எல்லாரும் சுவாமியினுடைய திருவடியை தலையால் தாங்கினாலாம். அதனால் தேவர் தலையிலும், அடுத்தது பாவடி ஏட்டிலும் அவர் பாடிய அந்த திருப்புகழில் சுவாமியினுடைய திருவடி வைக்கிறாராம். திருவடி அப்படின்றது ஞானம். அப்போ ஞானமே வடிவம் முருகப்பெருமான். அப்பேற்பட்ட அவருடைய ஒவ்வொரு புகழ் திருப்புகழிலையும் இறைவனுடைய திருவடி இருக்குது அப்படின்னா அவருடைய ரூபம் இருக்குதுன்னு அர்த்தம். அந்த வடிவமாகவே முருகன் இருக்கார். அதனால தான் இந்த கலியுகத்திலையும் திருப்புகழ் பாடினால் அதுக்கான பலனை பிரத்யட்சமாக நம்ம பார்க்கலாம். அவ்வளோ பலன் நமக்கு கிடைக்கும். காதால் கேட்டால் அவ்வளோ புண்ணியம், படித்தா அவ்வளோ புண்ணியம். அப்படி அந்த ஸ்தோத்திரங்களெல்லாம் சொல்ல சொல்ல இறை அருள் நம்மக்கிட்ட சுரக்கும். அதை தான் அந்த வ அந்த ஸ்தோத்திர ரூபமாகவே முருகன் இருக்காருன்றது இந்த நாமாவளி தத்துவார்த்தமாக வர்ணிக்கிறது. ஓம் ஸ்தோத்ராய நமஹ. ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.